உலகத்திலேயே விலை உயர்ந்த மரம் சந்தன மரம், செம்மரம், ஆப்பிரிக்கன் கருங்காலி மரம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அதை விட விலை அதிகமான ஒரு மரம் இருக்குது, அதாங்க அகர் மரம். இது வந்து இந்தியாவோட வடகிழக்கு மாநிலமான அஸ்ஸாம் அந்த பகுதியில் வந்து விளைஞ்சிட்டு இருக்குது. அகர் மரத்தில் வந்து நிறையா மதிப்பு கூட்ட பொருள் தயாரிக்கிறாங்க. அது வந்து ஒரு கிலோ கட்டை வந்து ஐம்பதாயிரம் ரூபா போகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு மரத்துலேருந்து ஒரு கிலோ தான் அந்த அகருங்கிற பொருள் கிடைக்கும். அந்த மரத்தையே அப்படியே வாங்க மாட்டாங்க. அதில் வந்து அகருங்கிற ஒரு பொருள் உற்பத்தி ஆகும். அதுக்கு தான் இவ்வளோ மதிப்பு. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கே ஒரு கிலோ தான் உற்பத்தி ஆகும். இது பற்றின ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதை வந்து அப்படியே வாசிக்கிறேன். அதில் உண்மைத்தன்மை பார்த்து விருப்பப்படுற விவசாயிங்க வந்து நடவு செஞ்சு பயன்பெறுங்க. படத்தில் தெரிகிறதா அந்த மரத்தில் உற்பத்தி ஆகிற அகரு. இதுதான் வந்து ஒரு கிலோ வந்து ஐம்பதாயிரம் ரூபா விலை போகுதுன்னு சொல்கிறாங்க.
உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த மரம் அகர் மரமாகும். சந்தன மரத்தை விட இது பல மடங்கு கூடுதல் மதிப்பு கொண்டது. இந்த மரத்துக்கு சர்வதேச அளவில் சந்தை வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. இன்றைய சந்தை நிலவரப்படி பத்து முதல் பன்னெண்டு ஆண்டுகள் கடந்த அகர் மரம் அதோட தரத்தை பொறுத்து குறைந்தபட்சம் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் வரை விலை போகும். இந்த மரத்தை மூலப்பொருளாக பயன்படுத்தி உயர் ரக வாசனை திரவியங்கள், அகர்பத்தியல், விலை உயர்ந்த சாம்பிராணி, சோப்புகள் மற்றும் சில மருந்து பொருட்களும் தயாரிக்கின்றனர். சந்தன மரம் வளர்த்தால் குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகளுக்கு பின் தான் அதை அறுவடை செய்து வருமானம் பார்க்க முடியும். ஆனால் அகர் மரம் வளர்த்தால் பத்து முதல் பன்னெண்டு ஆண்டுகளில் வருமானம் பார்க்கலாம். அசாம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் இயற்கையாகவே அதிக எண்ணிக்கையில் அகர் மரங்கள் வளர்கின்றன. அந்த பகுதிகளில் எட்டு ஆண்டுகள் கடந்த அகர் மரங்களில் காற்றின் வாயிலாக பூஞ்சைகள் ஊடுருவும். அதனால் அந்த மரங்களோட தண்டு பகுதியில் ஆங்காங்கே வட்ட வடிவில் சிப்ஸ் மாதிரி ஒரு தன்மை உருவாகும். அதை அகர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அகர் உருவான மரங்களை அறுவடை செய்து அதில் அகர் தன்மை கொண்ட வட்ட வடிவ பகுதிகளை மட்டும் தனியாக நறுக்கி எடுத்து வாசனை திரவியங்கள், ஊதுபத்திகள், சாம்பிராணி, விலை உயர்ந்த குளியல் சோப்புகள், மருந்து பொருட்கள் தயார் செய்ய பயன்படுத்துகின்றனர்.
இந்த ஆர்டிக்கிளை முழுசாக படிக்கும்போது அதில் வந்து ஒரு ஏக்கராவுக்கு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது அகர் மரங்களை நடவு செய்யலான்னு போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு இரநூறு மரம் கடைசியில் வந்தாலுமே ஒரு மரம் வந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகும். ஒரு கிலோ அகர் கிடைச்சாலும் அதோட ரேட் வந்து ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிடைக்கும். இரநூறு மரத்துக்கு வந்து உங்களுக்கு தோராயமாக ஒரு கோடி ரூபாய் கிடைக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ஏக்கராவுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு ஆண்டுகள் வளர்த்தினா போதும். சந்தன மரம் மாதிரி இருபது ஆண்டுகள் வளர்த்த வேண்டியதில்லை. பன்னெண்டு ஆண்டுகள்லேயே வந்து ஒரு ஏக்கராவுக்கு இப்போ ஒரு கோடி கிடைக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அகர் மர கன்றுகள் வந்து முந்நூறுரூவான்னு சொன்னாங்க. ஒரு கண்ணோட ரேட்டு வந்து முந்நூறு. அப்போ ஒரு ஏக்கராவுக்கு இரநூத்தம்பது நட்டிங்கன்னா உங்களுக்கு எழுபத்தாயிரம் ரூபா செலவு வரும். அப்புறம் பராமரிப்பு செலவு. இது சந்தன மரத்தோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. அது திருடுற பயம் இருக்குது. இது வந்து இது அதிகம் யாருக்கும் தெரியாதனால இது வந்து திருட்டு பயம் வந்து கொஞ்சம் குறைவுன்னு சொல்கிறாங்க. இதை வந்து இன்னும் யாரும் அதிகமாக விவசாயம் பண்ணல. கர்நாடகாவில் ஒன்று ரெண்டு விவசாயம் பண்ணிட்டு வர்றாங்க. இதனோட உற்பத்தி எப்படி வரும்னு தெரியல. ஆனால் இதோட தேவை இருக்கிறது உண்மை. அப்படி தேவை இருக்கும்போது அந்த பொருள் உற்பத்தி பண்ணால் ஏதோ ஒரு வகையில் அது சேல்ஸ் பண்ணிடலான்னு நம்பிக்கை இருக்குது. இன்னும் பெரும்பாலான விவசாயிகள் வந்து இதை பயிரிடுற தயக்கம் காட்டுறாங்க. சந்தன மரம் செம்மரம் அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து இன்னும் ரீச் ஆகலை. விவசாயிகளுக்கு வந்து இன்னும் விழிப்புணர்வு ஏற்படலை.
ஏதாவது நல்ல அக்ரி ஆஃபீஸரை கேட்டு இது எப்படி வளர்த்தலான்னு கேட்டு தேவைப்படுற விவசாயிங்க வந்து வளர்த்தி பயன்பெறுங்க. இது வந்து அகர் மரத்தை பற்றி யார் அதிகமாக வீடியோ போடல, நான் டீட்டெயில் கலெக்ட் பண்ணி போட்டுருக்கிறேன். ஓரளவுக்கு உண்மை தெரிஞ்ச வரைக்கும் போட்டிருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து விசாரிச்சுக்கங்க. வாய்ப்பு இருக்கிற விருப்பம் இருக்கிற விவசாயியை இதை வளர்த்தி பயன்பெறுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.